அனைவருக்கும் வணக்கம். நேற்றைய தினம் வவுனியாவிலே அந்த இறந்த சிசுவினுடைய அல்லது மருத்துவ கொலை என்று நான் அப்பையிலிருந்து இப்போ வரைக்கும் சொல்லிக் கொண்டு வருகிறேன். மருத்துவ கவனயீனத்தால் இடம்பெற்ற கொலை, அந்த சிசுவினுடைய உடல் அடக்கம் செய்யப்பட்டது. அதே போல இன்றைய தினம் மன்னார்ல மருத்துவ கொலை செய்யப்பட்ட சிந்துவினுடைய கணவர் தற்கொலை செய்து கொண்டார் மரியராஜ், அவருடைய சடலம் இன்றைய தினம் பர்நாட்டங்கல்ல வந்து அடக்கம் செய்யப்பட்டது. இப்ப எல்லோருமே என்னிடம் கேட்கின்ற கேள்வி அல்லது பொதுவெளியில இப்ப கதைத்துக் கொண்டிருக்கிற ஒரு விடயம், இந்த வவுனியாவில் இடம்பெற்ற சிசுவினுடைய அந்த நிலைமை தொடர்புல இப்ப இருக்கக்கூடிய நிலவரம் என்ன? JMO report வெளியே வந்துட்டுதா? இப்ப கோர்ட்ஸ்ல நடக்கக்கூடிய நிலவரங்கள் என்ன? இதுக்கான முடிவு என்ன? இது எந்த கட்டத்துல இப்ப போய் கொண்டிருக்கிறது என்பதை பலரும் நீங்க கேட்கிறீங்க. இப்ப இதுல நான் சொல்லக்கூடிய விஷயம், இப்ப வரைக்குமான தகவல், இப்ப இந்த நிமிடம் வரைக்குமான தகவல்களை உங்களோட நான் இதுல பகிர்ந்து கொள்கிறேன். வவுனியாவில இருந்து சடலம் வந்து கோர்ட்ஸ் ஆர்டர் படி, நீதிமன்ற உத்தரவு படி யாழ்ப்பாணத்துக்கு கொண்டு செல்லப்பட்டு அங்க விசேட சட்ட வைத்திய நிபுணரினால் அந்த பிரேத பரிசோதனை நடைபெற்ற போது அந்த பிரேத பரிசோதனை அறிக்கையை வந்து அந்த பிரேத பரிசோதனை அறிக்கை யாழ்ப்பாணத்துல நிறைவுற்ற போதிலும் மேலும் மேலதிகமான சில டெஸ்டிங் அது வந்து கொழும்புல தான் அது செய்யப்பட வேண்டும். அந்த உடற்கூற்று பரிசோதனை, இந்த பிரேத பரிசோதனை, பிரேதத்தினுடைய சில முக்கியமான அந்த பாகங்கள் எடுக்கப்பட்டு அந்த பாகங்கள் வந்து பரிசோதனைக்காக கொழும்புக்கு அனுப்பப்பட்டிருக்கிறது. இப்ப கொழும்புக்கு அனுப்பப்பட்ட போது கிட்டத்தட்ட 3-4 வாரங்கள் அந்த ரிசல்ட் வாரதுக்கான, அந்த முடிவு வாரதுக்கான நிலவரம் இருக்கிறது. ஆகவே எல்லாரும் சொல்ற விஷயம் தான், 99% நீதி கிடைக்காது, 99% ஜஸ்டிஸ் இதுக்கு வராது என்று சொல்லக்கூடியவர்கள் மத்தியில் ஒரு வீத அந்த நம்பிக்கையோடு நானும் அந்த தம்பி பிரசாந்தனும் அந்த தங்கச்சி வாணியும் நாங்க போராடி கொண்டிருக்கிறோம். பலரும் உங்களோட ஆதரவான கருத்துக்களை தாரீங்க, ரொம்ப நன்றி. நாங்கள் இதுல வெல்ல வேணும். அந்த 99% நீதி இல்லை என்று சொல்பவர்களுக்கு மத்தியில இருக்கலாம், ஆனா அந்த ஒரு வீத நீதியினுடைய நம்பிக்கையோட நாங்க நம்பிக்கையோட அந்த ஒரு வீத நம்பிக்கையோட நாங்க இந்த நீதியை நம்பி நாங்க போராடி கொண்டு இருக்கிறோம். நான் நினைக்கிறேன் 4ஆம் தேதி என்று, 4ஆம் தேதி 9ஆம் மாதம் 4ஆம் தேதி வவுனியா நீதிமன்றத்துக்கும் அந்த வழக்கு திகைதிடப்பட்டு அந்த வழக்கு வருகிறது. எங்களுடைய தரப்பிலே சட்டத்தரணி திருவருள் அவர்கள் இந்த வழக்கை செய்கிறார். இப்ப நாங்க சொல்ல வர விஷயம், இந்த வழக்கு வருகிற போது, நீதிமன்றத்துக்கு இந்த வழக்கு வருகிற போது, அதே போல இந்த JMO report எல்லாம் வருகிற போது நிச்சயமாக நிச்சயமாக முடிந்த சட்டத்தரணிகள் திரு அண்ணாவோட சேர்ந்து முடிந்த சட்டத்தரணிகள் எல்லாரும் இந்த நீதிக்காக குரல் கொடுக்க வேண்டும் என்பது எங்களுடைய பாதிக்கப்பட்ட குடும்பம் சார்பாக நான் சொல்லக்கூடிய ஒரு பணிவான பணிவான ஒரு வேண்டுகோளாக இருக்கிறது. நீங்க ஏற்றுக்கொள்வீங்கன்னு சொல்லி நம்புறேன். இப்ப இதுவரைக்கும் இந்த சிசு மரணித்த இதுவரைக்கும் பாருங்க, எந்த ஒரு இன்வெஸ்டிகேஷனும் வைத்தியசாலை தரப்புல நடைபெற்றிருக்கா, அல்லது ஒரு இன்டர்னல் இன்வெஸ்டிகேஷன், அல்லது ஒரு ப்ராவின்சியல் இன்வெஸ்டிகேஷன், அல்லது சென்ட்ரல் மினிஸ்ட்ரியில இருந்து ஒரு இன்வெஸ்டிகேஷன், அப்ப எந்த விதமான இன்வெஸ்டிகேஷனும் இன்னும் நடைபெற்றதாக வைத்தியசாலை தரப்பு உறுதிப்படுத்த இல்லை.
ஆக இந்த ஏன் இவர்கள் மௌனமா இருக்கிறாங்க? தயவு செய்து வவுனியா மாவட்ட நோயாளர் நலன்புரி சங்கம், கண்ணாண்ணா போன்ற நல்லாக்கள் இருக்கிறீங்க உண்மையா. ஆகவே நீங்க இதுக்கு குரல் கொடுக்கணும். வவுனியா மாவட்ட பொது அமைப்புகள் நீங்க குரல் கொடுக்கணும். இதுல எந்த அரசியல் சாயமும் பார்க்க வேணாம், இது அரசியல் இல்ல. ஆகவே வவுனியா மாவட்டத்தில் கூடிய பொது அமைப்புகள் நீங்க இதுக்கு குரல் கொடுக்கணும். ஏன் இன்னும் மௌனிகளாக இருக்கின்றீர்கள் என்ற கேள்வியை நான் உங்கள்கிட்ட கொண்டு வரேன். நீங்க இதுக்கு குரல் கொடுக்கணும். ஒரு விசாரணைக்கு கால் பண்ண சொல்லி கேளுங்க. நான் தனியொரு ஆள் கத்தி ஒன்றும் செய்ய இயலாது. நீங்களும் சேர்ந்து இதுக்கு குரல் கொடுங்க. தயவு செய்து, தயவு செய்து குரல் கொடுங்கள். இதுல நாங்க ஒரு வீதம் இருக்கக்கூடிய இந்த நம்பிக்கையில பயணிக்கிறோம். வெல்லுவோம் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. ஆகவே நீங்கள் இதுக்கு குரல் கொடுங்கள். தயவு செய்து இதுக்கு குரல் கொடுங்கள். இன்றைக்கு வந்து நான் போடுகிற பதிவு, நான் போடுகிற கருத்து, என்னுடைய முகநூல், இவை எல்லாவற்றையும் எவ்விதமாக முடக்கலாம் என்று சொல்லி போலீஸ்கிட்ட போறதும் எங்க போறதுமா விஷயம் நடைபெற்றுக் கொண்டிருக்கு. அது பிரச்சனை இல்லை. என்னுடைய குரல் வலை நசுக்கப்பட்டாலும், என்னுடைய பதிவுகள் நிறுத்தக்கூடிய நிலவரங்களை இவர்கள் ஏற்படுத்தினாலும் முடிந்த வரைக்கும் நான் இதை கொண்டு சேர்ப்பேன் மக்களிடம். அதுல எந்த மாற்று கருத்தும் இருக்காது. ஆகவே எனக்கு இப்படியான தடைகள் ஏற்படுத்தப்பட்டால் இந்த செய்தியை, இந்த தகவல்களை ஏனையவர்கள் நீங்க, எனக்கு இந்த வவுனியா மாவட்ட ஊடகவியலாளர்கள் மீது இதுல அவருடைய அர்ப்பணிப்பு இருக்கிறது, மிகுந்த அர்ப்பணிப்போடு அவர்கள் செயற்படுகிறார்கள். ஆகவே என்னுடைய ஊடக நண்பர்கள், அண்ணாமார், நீங்க தயவு செய்து அவங்க கொண்டு கட்டாயம் கொண்டு போவாங்க, மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்ப்பார்கள். அந்த நம்பிக்கையும் எனக்கு இருக்கிறது. சமூக வலைதளங்கள்ல இருக்கக்கூடிய நண்பர்கள், சமூக வலைதளங்கள்ல எழுதக்கூடியவர்கள், பதிவிடக்கூடியவர்கள், இது தொடர்புல நீங்க பொதுவெளியில பேசுங்க, பொதுவெளியில கதைங்க. கதைக்காம இந்த விடயம் இருக்கும் இடத்து இது அப்படியே மங்கி போனோண்டா போயிரும். ஆகவே இதுதான் இப்ப வரைக்கும் இருக்கக்கூடிய நிலவரமாக இருக்கிறது. வவுனியாவில் இடம்பெற்ற அந்த சிசுவினுடைய வவுனியா 7ஆம் ஓட்ல தான் இந்த நிலைமை இடம்பெற்றது என்பது எல்லாருக்கும் தெரியும். இதுதான் இப்ப வரைக்கும் இருக்கிற நிலவரம்.